வேல்முருகன் கருவறை எல்லாம் வல்ல பழனிமரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருவறை குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழுதுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நிதத்து வரிசைப்படி பாடல் எண் 878 திட்டென பல என துவங்கும் திருச்சக்கிரப்பள்ளி தலத்தை திருப்பூருக்கான இசைவடித்து பழனியானந்தன் திருடு சமர்ப்பிப்போம். திருச்சக்கரப்பள்ளி அப்புறம் பெருமாள் திருடு சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தனதான திட்டென பல செப்பை அடிப்பன பொன் குடத்தை உடைப்பன உத்தர திக்கினில் பெரு வெற்பை விடுப்பன அதின் மேலே அதின் மேலே செப்ப அத்தி மறுப்பை ஒடிப்பன புற்புதத்தை இமைப்பில் அழிப்பன செய்தலை கமலத்தை அலைப்பன திறமேய திறமேய புழ்தனை ககனத்தில் விடுப்பன சித்தமும் பொற விட்டு முறிப்பன புட்ப இக்கண்முடி குறி உய்ப்பன இளநீரை இளநீரை புக்குடைப்பன முத்திரை இட்ட தனத்தை விற்பவர் பொய் கலவிக்குழல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயே முருகா. இளநீரை புக்குடைப்பன முத்திரையிட்ட தனத்தை விற்பவர் பொய் கலவிக்குழல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயே முருகா. துஷ்ட நிகிரக சக்தி தர பிரபல பிரசித்தல சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கரசு எனும் நாம நாம சொர்க்கம் நிற்க சொல் லட்சண தட்சண குத்தரத்தில் அகத்தியனுக்கருள் சொல் குரு குருத்வ மகத்துவ சத்வ ஷண் முகநாத துஷ்ட நிகிரக சக்தி தர பிரபல பிரசித்தல சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கரசு எனும் நாம சொர்க்கம் நிற்க சொல் லட்சண தட்சண குத்தரத்தில் அகத்தியனுக்கருள் சொல் குருத்வ மகத்துவ சத்வ ஷண் முகநாத ஷண்முகநாத தட்டர சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன்புகழ் செப்ப அனுக்கிரக சத்துவத்தை அழித்திடு செய்ப்பதி மயில் ஏறி மயில் ஏறி ஷட்பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடை சுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே ஷண்முகநாத. தட்டர சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன்புகழ் செப்ப அனுக்கிரக சத்துவத்தை அழித்திடு செய்ப்பதி மயில் ஏறி மயில் ஏறி ஷட்பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடை சுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே முருகா.
திறமேய புல்தனை ககனத்தில் விடுப்பன சித்த முன்பொற விட்டு முறிப்பன புட்ப இக்கன் முடிக்குறி உய்ப்பன இளநீரை இளநீரை புக்குடைப்பன முத்திரையிற்ற தனத்தை விற்பவர் பொய் கலவிக்குழல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயே முருகா, எப்பொழுது அருள்வாயே முருகா. திறமைய புல்தனை ககனத்தில் விடுப்பன சித்தம் முன் பொற விட்டு முறிப்பன புட்ப இக்கன் முடிக்குறி உய்ப்பன இளநீரை புக்குடைப்பன முத்திரையிட்ட தனத்தை விற்பவர் பொய்க்கலவி குழல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயே முருகா. துஷ்ட நிகிர சக்தி தர பிரபல பிரசித்தல சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கு அரசினும் நாம சொர்க்கம் நிற்க சொல் லட்சண தட்சண குத்தரத்தில் அகத்தியன் கருள் சொல் குருத்துவ மகத்துவ சத்வ சண்முகநாத தட்டர சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன் புகழ் செப்ப அனுகிரக சத்துவத்தை அளித்து செய்ப்பதி மயிலேறி ஷட் பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடை சுற்றிய சக்கிரப்படி முக்கணர் பெற்றுள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதன் அருணாபுரம் திருடலே சமசமர் முராஜன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முராஜன்.